ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இனிய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல். நீதிமொழிகள் 18:10 சொல்லப்பட்டது, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், அதற்குள் நீதிமான் ஓடி சுகமாய் இருப்பான் என்று ஞானி சொல்லுகிறான். இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்க என் அருமை தெய்வ ஜனமே, உன் வாழ்க்கையில சுகமில்லாமல் பலவீனத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு, நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்து வேதம் சொல்லுகிறது, நீ நீதிமான் போல காணப்படும் பொழுது, நீதிமானை போல உத்தமமாய், நீதியாய், நேர்மையாய் நடந்து அவர் சொந்த இரட்சகரை இயேசுவை ஏற்றுக்கொண்டு நீ வாழும் பொழுது உனக்கு சுக வாழ்வை கொடுத்து அநேகருக்கு சுகம் கொடுக்கிற அபிஷேகத்தினால் வெளிப்படுத்தி உன்னை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை நம்பு, விசுவாசி, காத்திரு, எதிர்பாரு, அறிக்கையிடு, விசுவாசி, அறிக்கையிடு, சுகம் என்று சொல். கர்த்தர் மூலம் வந்து பெரிய காரியம் வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.